டிக்டாக், யூடியூப்னு பிரபலமான மீனவனா இருக்கக்கூடிய தூத்துக்குடி meenavan பல கோடிகள்ல கடன்ல மூழ்கி இருக்கிறதா வெளியிட்ட வீடியோ பலரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு. ungal meenavan அப்படிங்கிற பிரபல யூடியூப் தளத்தை வச்சிருக்க இவருக்கு பல ரசிகர்கள் உண்டு. கடல்ல மீன் பிடிக்கக்கூடிய வீடியோவை போட ஆரம்பிச்சு 20 லட்சத்துக்கும் அதிகமான பார்வையாளர்களை கொண்ட இவர் ஒரு கடை ஆரம்பிச்சா என்ன அப்படின்னு ungal meenavan அப்படிங்கிற பேர்ல கடை ஆரம்பிச்சாரு. அந்த கடை இப்போ 20 கடையா மாறி இருக்கு. மூணாவது வரையும் படிச்சதுனால தான் கூட யாராவது படிச்ச பையன் வேலைக்கு இருக்கணும் அப்படின்னு ஐடில வேலை பார்த்துட்டு இருந்த ஒரு பையனை, அதுவும் சொந்தக்கார பையனை வேலைக்கு வச்சிருக்காரு. யூடியூப்ல வர வருமானத்துல 30% அந்த பையனுக்கு தான் கொடுத்திருக்காரு. அந்த பையன் கொஞ்சம் கொஞ்சமா ஏமாத்த ஆரம்பிச்சான் அப்படிங்கிறது முன்னாடியே எனக்கு தெரியல அப்படின்னு ரொம்பவுமே சோகமா அவரு ஏமாந்த விஷயத்த ஷேர் பண்ணியிருக்காரு. ஏன்னா முதல்ல நம்ம இப்படியே இருந்தா பெரிய ஆளாக முடியாது, உங்களுக்கு தான் நிறைய சப்போர்ட் இருக்கு, நீங்க ஒரு கடை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ஆசை வார்த்தை சொல்ல ஒரு கடை 4 கடையா மாறி இருக்கு. 4 கடைக்கு மேல வந்த உடனேயே நீங்க ஒரு ப்ரொப்ரேட்டரா இருக்கக்கூடாது, நம்ம வந்து ஒரு பிராண்டா மாறணும் அப்படின்னு ஆசைகளை சொல்லி இதை நம்ம பிரைவேட் லிமிட்டடா மாத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்காக பிரைவேட் லிமிடெட் அப்படின்னு மாத்துறதுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதுக்காக இவங்க காசெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. காசு கொடுத்து அதை பிரைவேட் லிமிட்டடா மாத்தி அந்த கடையில இருக்கக்கூடிய லாப நஷ்ட கணக்குகள் எதையுமே இவர்கிட்ட கணக்கு காட்டாம இந்த மாதிரி லாபம் நமக்கு வரவே இல்லை, நஷ்டமாகிடுச்சு அப்படின்னு நஷ்ட கணக்கு மட்டுமே காமிச்சிருக்காங்க. இவர் தான் ஏமாந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிற விஷயமே தெரியாம ஏதோ கம்பெனி நல்லா தான் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு நம்பியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த ஏமாத்தின பையன், அவனோட தம்பி அப்படின்னு 3-4 பேர் சேர்ந்து இவரை மொத்தமா ஏமாத்திருக்காங்க. உங்களுக்கு 50% ஷேரு, மற்ற எல்லாம் 50%-உம் நாங்க கூட இருக்கிற எல்லாரும் சேர்த்து எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னதையும் நம்பி 50% ஷேர்ல தான் இவர் தன்னுடைய கம்பெனியையும் ஆரம்பிச்சிருக்காரு. கம்பெனி ரொம்ப நஷ்டத்துல இருக்கு, பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னதுனால தன்னுடைய மனைவி, தம்பியோட மனைவி அப்படின்னு வீட்டுல இருக்கக்கூடிய கார் வரையும் எல்லாத்தையும் வித்து அந்த பணத்தை கடனுக்கு கட்டியிருக்காரு. ஆனா அந்த பையன் எந்த ஒரு கடனும் இல்லாம தான் இருக்கிறதா செய்திகள் வெளிவந்திருக்கு. இந்த மாதிரி அவரு தான் இந்த இடத்துல மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு கணக்கு காட்டுங்கன்னு சொல்லி கேட்டப்போ கணக்கு எதுவுமே காட்டாம சும்மா ஏதோ குருட்டு கணக்கை காமிச்சிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ஏமாந்து போறோம் அப்படிங்கிறது அவருக்கு தான் தெரிஞ்சிருக்கு. ஐசியூல உடம்பு முடியாம இருந்தப்ப கூட ஒரு 10,000 ரூபாய் கூட கொடுக்காம கம்பெனி ஏமாத்திருக்கு. என்னோட கம்பெனி, ஆனா எனக்கே காசு தர மாட்டாங்க அப்படிங்கிற விஷயம் அவருக்கு கொஞ்சமா புரிய வர இப்பதான் போலீஸ் கேஸ் ஆகி அண்ட் கம்ப்ளைண்ட்டும் கொடுத்திருக்காரு. இப்போ கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இந்த கம்பெனி என் கைக்கு கிடைக்குமா அப்படிங்கறது எனக்கு தெரியல அப்படின்னு ரொம்பவுமே சோகத்துல அவர் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. ரசிகர்கள் பலரும் கண்டிப்பா உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்னு நம்பிக்கை வார்த்தைகளை சொல்லிட்டு இருக்காங்க. படிச்சிருந்தா கண்டிப்பா நான் இப்படி ஏமாந்திருக்க மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்லும் போது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் நம்ம எல்லாருக்கும் தெரிய வருது, கண்டிப்பா படிச்சிடணும். படிக்காம இருந்தா இப்படி கூட ஏமாத்துவாங்களா அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ளேயும் வருது.